ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு பொதுவான விஷயம், நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது இல்லையா? அதாவது ஒரு குடும்பத்துடைய விசேஷங்கள், பர்த்டே ஃபங்க்ஷன், திருமண விழாக்கள், வளைகாப்பு, நிச்சயதார்த்தம், காது குத்துறது, இது நம்மளுடைய பண்டிகைகள் நிறைய வீடுகளில் நடத்துகிறாங்க. அப்படி நடத்தும்போது அதுக்கான பத்திரிகைகளை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு வீட்லேயும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, இல்லை தெருவில் பொதுவாக வைக்கணும், எல்லாருக்கும் ஒரு தெரு, அந்த தெருவுக்கு நம்ம வைக்கணும் அப்படின்ற மாதிரியும் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பத்திரிகையாக வைக்கிறாங்க. வச்சு அந்த விசேஷத்துக்கு நாம் போகிறோம். இது எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அனுபவம் எனக்கும் கூட ஏற்பட்டு நிறைய தடவை மனசு கஷ்டப்பட்டிருக்கேன், என்ன இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு. அதாவது பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து சிரித்து பேசி நீங்கள் வந்துடணும், கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னு பல முறை சொல்லி நம்மளை வரவேற்று மகிழற அவங்களுடைய அந்த நாள், அந்த பண்டிகை நேரம், அந்த கொண்டாட்டத்துக்கான நிகழ்ச்சிக்கு நாம் போகும்போது ரொம்ப மும்முரமாக வேலை செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்க கூப்பிட்ருக்காங்க, அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும், அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய வேலைகளை விட்டுட்டு தான் அவங்க வீட்டுக்கு, அவங்க குறிப்பிட்ட இடத்துக்கு பஸ் பிடிச்சோ, இல்லை நம்ம ஒரு கார் அமைச்சிக்கிட்டோ, இல்லை நம்ம வண்டி டூ வீலரை உருட்டிக்கிட்டு பின்னாடி உட்காந்தோ, அது பகலோ பொழுதோ இரவோ அந்த டிராஃபிக்லாம் தாண்டி அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம். அதுக்குள்ளே நுழையும் போது அவங்க நல்லா பக்காவாக ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அங்கே போனதும் சில பேர், பல பேர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சில பேர் அந்த நிகழ்ச்சிக்கு உரியவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்போ தான் அவங்க வந்து ஏதோ நம்மளை கண்டும் காணாத மாதிரி நடந்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கும். அது எதனாலன்னு உங்கள் மனசுக்கும் தோணும். மிகப்பெரிய பிரமுகர்கள், மிக முக்கியஸ்தர்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்க எந்த மூலையில் இருந்தாலும் ஓடி வந்து வரவேற்பாங்க, அப்படியே அளவலாவுவாங்க. அவங்க கூட வீடியோ எடுத்துக்கிறது, அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறதுல மிக மிக முக்கியங்களை காட்டுவாங்க. ஆனால் சாதாரண மக்களை அவங்க தான் வீடேறி வந்து வாங்க, எங்கள் பண்டிகை, எங்கள் விசேஷங்களுக்கு வாங்க, எங்கள் வீட்டு விசேஷத்தை வந்து சிறப்பியுங்கள், வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருப்பாங்க. ஆனால் அந்த சாமானிய மனிதர்களுக்கு அவங்க வந்து அதிக முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஹாலில் பார்த்தா கூட வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்கிறது கூட ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க பக்கத்தில் தான் போவாங்க, மும்முரமாக ஓடுவாங்க, ஓடி வருவாங்க, எதையோ வேக வேகமாக ஆர்டர் கொடுத்துக்கிட்டு போவாங்க, வருவாங்க, அதை பண்ணி அதை பண்ணி வேலை இருக்கும் தான். அதுக்காக அந்த இடத்துல அவங்களுக்கு கம்மியான வேலை இருக்கும், அவங்க சும்மா உட்காந்துட்டே இருந்தாங்க, கவனிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல வரல. இது உங்களுக்கும் தெரியும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் முக்கியம் இல்லை அது முக்கியஸ்தர்கள் வரும்போது நாங்கள் அதுக்கான வேலையெல்லாம் பார்ப்போன்ற மாதிரி நம்ம பாட்டுக்கு நம்ம போய் சேரில் உக்காந்துக்கணும். வரவேற்பில் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்மளை தெரியாமல் கூட இருக்கும். தெரிஞ்ச இவங்க இப்படி போக வரும்போது கூட பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணிட்டோ வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு போகிறது தான் மிக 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 சிறந்த நாகரிகம். ஆனால் நாமளே போய் நம்மளே சேரில் உட்காந்துக்கணும், அந்த வரவேற்பில் உட்காந்துக்கணும். அங்கே இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு யாருக்கு யார் சொந்தம் அப்படிலாம் எதுவுமே தெரியாது. நம்ம உட்காந்துட்டு பேசிக்கிட்டு மொபைலை வச்சுக்கிட்டு இப்படி பார்த்துக்கின்னு உட்காந்துருக்கணும். ஆனால் இது எவ்வளோ பெரிய நாகரிகம்னு நினச்சிக்கிட்டு செய்கிற அநாகரிகமான செயல் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க நம்ம விசேஷத்துக்கு வாங்க எங்களை சிறப்பியுங்கன்றாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பத்திரிகை அடிச்சுட்டு இந்த பத்திரிகையில் இவ்வளோ பேருக்கு கொடுக்கணும், இவ்வளோ பேர் நம்மளுடைய ஃபங்க்ஷனுக்கு வரணும், அவ்வளோ பேர் வந்து ஒரு பெருமையாக காட்டணும், அப்படியே மண்டபம் நிரம்பி வழியணும். அவங்களுக்கு வேண்டிய சாப்பாடுகள் கூட செஞ்சுருப்பாங்க. ஆனால் சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு அங்கே அதிகம் யாரும் இருக்கிறதில்ல. தெரிஞ்சவங்கெல்லாம் சொன்னாலும் சொல்லாட்டிலும் வந்தவங்க அவங்க நாகரிகம் கருதி அவங்க போய் க்யூவில் நின்று மொய் வரிசை, அதாவது அவங்கக்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு மொய் வரிசையை க்யூவில் நின்று நாகரிகமாக கொடுத்துட்டு வாழ்த்து சொல்லிவிட்டு திருப்பி க்யூவில் வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு வெளியில் தானாகவே வந்துடுறாங்க. இது ஒரு படத்தில், மகாகவி காளிதாஸ் படத்தில் சிவாஜி இதுதான் சொல்வார், தாமே மேய்ஞ்சிக்கிங்க தாமே போய் அடைஞ்சிக்கிங்க அப்படின்ன மாதிரி. ஃபங்க்ஷனுக்கு போகிறது அவங்க நம்மளை சிறப்பிக்கிறதுக்காக தான் கூப்பிட்றாங்க, நாம் வாழ்த்து தெரிவிக்க போகிறோம். நீங்கள் வந்ததும் சரி போனதும் சரின்ற மாதிரி ஓடுவாங்க ஓடிடுவாங்க. அந்த கூட்டத்தை பார்த்ததுமே அவங்களுக்கே ஒரு பிரமிப்பாயிடுமா என்னன்னு தெரியல. சாதாரண மக்கள்னால் ரொம்ப சீப்பாக அப்படியே பதமாக ஒதுக்கி விட்டுட்டு நடக்கிறத நிறைய பேருக்கு நடந்திருக்கும். இதை நான் வீடியோ மூலம் பதிவு பண்ணுறேன். இது எனக்குமே நடந்திருக்கு. நானும் மிக முக்கியஸ்தர்லாம் கிடையாது, சாதாரண ஆள் தான். ஆனால் வீட்டுக்கு வந்து கூப்பிடும்போது ரொம்ப அழகாகவும் அன்பாகவும் பண்பாகவும் கூப்பிட்ற, நீங்கள் வரணும் வரணும்னு அந்த கொஞ்சி கொஞ்சி பேசுகிற அந்த அன்பு பாசம்லாம் நாம் அந்த விசேஷத்துக்கு போகும்போது நம்ம உடைகளும் நம்மளுடைய ஆபரணங்களும் அவங்களுக்கு தெரியுதா இல்லை, கொடுக்கும்போதே இவ்வளோ பத்திரிக்கை அடிச்சிருக்கோம் இவங்களுக்கெல்லாம் கொடுத்து விட்ருவோம் அப்படின்னு எண்ணத்தில் கொடுக்குறாங்களா தெரியல. அதுக்கு அவங்க முக்கியஸ்தர்னு பார்க்குற ஒரு 10 பேர் 20 பேர் இருப்பாங்க. அவங்க முக்கியஸ்தர்னு சொல்கிற அந்த முக்கியஸ்தர்கள் அவங்களுக்கு மட்டும் கொடுத்து சிறப்பிச்சிருக்கலாம்ல. எதுக்கு எல்லாருக்கும் கொடுத்து அந்த மண்டபமே நிரம்பி வழியிற மாதிரி வரணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு தெரியல. அது ஒரு பந்தா தான். ஆனால் அந்த பந்தாவுக்கு அவங்க நம்மளை ஆரம்பத்தில் அழகாக கூப்பிட்றாங்க. மண்டபத்தில் அதை நம்ம எதிர்பார்க்கல தான். அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், நம்மளால் முடிஞ்ச வேலைகளை அவங்களுக்கு செய்யலாம். ஆனால் அதுக்கெல்லாம் இப்போலாம் அவசியம் இல்லை. போனவங்க அழகாக வாங்க, ஒரு கும்பிடு, அரசியல்வாதி மாதிரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புன்னகை, ஒரு சிரிப்பு. இதுக்கு எவ்வளோங்க நேரம் ஆகிடும்? அப்படியே கும்பிட்டுக்கினே கூட போகலாம், சிரிச்சுக்கிட்டே. அப்படியே வேக வேகமாக போகிறாங்க, வேக வேகமாக இப்படி இருக்க கிராஸ் பண்ணுறாங்க. பக்கத்தில் உக்காந்துருக்கிறவங்க யாருன்னு கூட தெரியாது. நம்மளை தாண்டி ஒருத்தவங்களை விசாரிச்சுட்டு போகிறாங்க. நான் வந்தீங்களா, வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க அப்படின்றாங்க. ஆனால் அந்த நேரத்தில் நம்மளாம் என்ன அப்படியே ஃபுல்லாக பிளாங்காக ஒன்றுமே தெரியாது. அவங்க கண்ணுக்கு மறைஞ்சிட்டோமா என்னன்னு தெரியல. நாம் மட்டும் அவங்க நம்ம அங்கே நம்ம உண்மையாகவே நம்ம ஒரு குழந்த மாதிரி மாறிடுவோங்க. இந்த விசேஷத்துக்காரங்க நம்மளை பார்த்து கூப்பிடணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மனசு ஏங்கும் பாருங்கள். இது உண்மையாக பொய்யா இல்லையா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த விசேஷம் நடத்துகிற அந்த அவங்க பெரிய அவங்க முக்கியஸ்தர், அந்த தாய் தகப்பன், அந்த வீட்டு பிள்ளை நம்மளை கூப்பிடணும்னு நம்ம ஆசைப்படுவோம். அங்கே போய் தான் அவங்க அங்கே வந்தது, அக்கா வாங்க வாங்க, அண்ணி வாங்க வாங்க அப்படி சொல்லி அவங்க நம்மளை அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு செகண்ட் அவங்க நம்மளை கூப்பிடணுன்னு ஆசைப்படுவோம். ஆனால் அது அவங்களுக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லைன்றாங்க. மனசு இல்லை. நேரம் இல்லாமல் அவ்வளோ பெரிய விசேஷம் நடத்துகிறாங்க, மனசு இல்லை. அதாவது அந்த நாகரிகத்தை பின்பற்ற தெரியல அவங்களுக்கு. அதெல்லாம் முக்கியம் இல்லை, கும்பலோட கும்பலாக மந்தையாக வந்து மந்தையாக போங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு படுது. நிறைய விசேஷங்களில் எனக்கு இந்த மாதிரி சில பேர்லாம் நடந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்க பத்திரிகைகளை எதிர்பார்க்குறதே இல்லை. எங்கள் வீட்டில் விசேஷம் நடந்தால் கூட நான் அவங்கள கூப்பிட மாட்டேன், கூப்பிட போகிறதும் இல்லைன்னு முடிவு பண்ணேன். ஏன்னா அப்படி ஒரு இங்கிதம் தெரியாதவங்களுடைய வாழ்த்துக்கள் நமக்கு தேவையே இல்லைங்க. 10 பேர் 20 பேர் நண்பர்களாக இருந்தாலும் சரி, அது சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி, எவ்வளோ நிலையில் பணத்தில் சொல்கிறேன், பணத்தில் அவங்க தாழ்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க ஆசீர்வாதம் தான் எனக்கு வேணுன்ற முடிவை நான் எப்போது எடுத்துக்கிட்டேன். இது எனக்கு சின்னதுலேருந்தே இருக்கும். ஆனால் நானுமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாழ்த்து தெரிவிக்க போகக்கூடிய ஒரு வயது வரும்போது இதெல்லாம் நான் கவனிக்க ஆரம்பித்தேன். சாப்பாட்டில் ஒரு பிரிவினை, வாங்கன்னு கூப்பிட்றதுல ஒரு அலட்சியம், உதாசீனம், இதெல்லாம் நிறைய நடக்கிறத நான் பார்த்தேன். இது மாதிரி என்னை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க, அதாவது என்னை விட ஃபைனான்சியலில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்கள என்னை கூப்பிட்டுட்டு அவங்கள கூட கூப்பிடாம போன ஒரு இதையும் பார்த்துருக்கேன். எனக்கு அது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க என் பக்கத்துலேயே தான் உட்காந்துருப்பாங்க. அவங்க பாவம் அப்படியே கூனி குறுகின்னு அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல ட்ரெஸ், அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு செயின் கவரிங் ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு வந்து உக்காந்துருப்பாங்க. ஆனால் அவங்கள விட நாம் கொஞ்சம் டாப்பாக இருப்போம் பார்க்கறதுக்கு. ஆனால் நம்மளோட பணக்காரங்களாம் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க பட்டுன்னு அவங்க கண்ணுக்கு தெரியும்போது நம்மளை கூப்பிட்டுட்டு அவங்கள கூப்பிடாம போகிறது, அவங்கள அப்படின்ற மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் நிறைய இடங்கள்ல நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதுனால தான் அவங்க நம்மளை தேடி அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து சேர்றாங்க. சில பேர் நிறைய டிராஃபிக் பிரச்சனை, சில அவங்களுக்கு வேறு விஷயங்களாக போயிட்டு லேட்டாக கூட ஓடி வந்து அட்டன் பண்ணணுன்னே வருவாங்க.
அவங்கள ஏன் லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டு திட்டுறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ ஏன் உங்கள் கூட அவங்க வரல அப்படின்றது. வந்தவங்கள வரவேற்கல, வராதவங்கள பற்றி நிறைய பேசுவாங்க. இது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அவங்க வீட்டிலே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, உடம்பு பிரச்சனையோ, இல்லை அவங்க இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கலாமோ, இல்லை அவங்களுக்கு வீட்டில் நிறைய வேலைகள் இருந்திருக்கலாம், அதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் அங்கே தேவைப்படலாம், ஒருத்தரை மட்டும் அனுப்பி வச்சுருக்கலாம். ஏன் அவங்க வரலையா, அவர் வரலையா, நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீங்க அப்படின்னா வந்தவங்களுக்கு கூச்சமாக இருக்கும். என்னது இது, இவங்க நம்மளை வந்து வந்தையான்னு கேட்காத, நீ எதுக்கு வந்தன்ற மாதிரி இப்போ விசாரிக்கிறாங்களேன்னு. இது வளர்ந்த நிறைய பேர்கிட்ட, இப்போ இருக்கிற இளைஞர்கள்கிட்ட அது வருதா இல்லையான்னு அவங்க பாவம், அவங்க இவங்கள பார்த்தா கற்றுக்கணும். அவங்க அவங்களுடைய குரூப் அவங்க அழகாக கவனிச்சிக்கிறாங்க. ஹாய் ஹாய் டே டே அப்படின்ட்டு அவங்க கவனிச்சிக்கிறாங்க. ஆனால் வளர்ந்தவங்களே இந்த மாதிரி பிழைகளை செய்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம அதை வந்து நம்ம மாற்றிக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கே அது போய் சேர்ந்தாலும் சேரும். ஏன்னா அது மாதிரிலாம் நடந்துக்கிறவங்க இந்த கும்பலை கூட்டணும்னுட்டு பத்திரிக்கை வச்சுட்டு அந்த கும்பலாக வரவங்கள ஆட்டு மந்த மாதிரி நடத்திட்டு அனுப்பாதீங்க தயவு செஞ்சு. அது நம்ம திருமணத்துக்கு இல்லை நம்மளுடைய வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள் தான் நமக்கு குவிஞ்சு வருது. அதை ஏற்றுக்கிறதுக்கும் அதுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறதும் அவங்கள வணங்குறதும் நமக்கு முக்கியமான அது ஒரு கடமை. அதை வந்து நாமளே வந்து வரவேற்றுட்டு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வந்த பிறகு அதை உதாசீனப்படுத்திட்டு பந்தாவாக ஓடுறது ஓடியாருது, அது பெருசாக எடுத்துக்காமல் இருக்கிறது தயவு செஞ்சு நல்லதே இல்லை. அந்த மண்டபத்துக்கு வந்துட்டு அவங்க மனசு கஷ்டத்தோடையோ இல்லை அவங்க ஏனோ தானோன்னு வந்த மாதிரி ஏதோ தர்மசாலாவில் வந்துட்டு போன மாதிரி போகிறதோ நல்லாவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு நீங்கள் சாப்பாடு சரியாக கவனித்து போடலைனாலும் வகை வகையாக செஞ்சு போடலைனாலும் வந்தவங்கள வாயார வாங்க, வந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். அவங்களும் வாயார வாழ்த்திட்டு மனசு சிரிச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கணும். வாழ்த்துக்கள் வாங்க தான் நம்ம இருக்கிறோமே தவிர வாழ்த்துக்கள் வரும்போது பந்தாவுக்காகவாது நம்ம இந்த மாதிரிலாம் தப்புகள்லாம் செய்யாமல் நடந்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது சம்பவங்கள் நடந்து தான் இருக்கும், நடக்காமலாம் இருக்காது. நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ண தெரியலனாலும் லைக் மாதிரி இது தம்ப்லைனு ஹார்ட்டு இதெல்லாம் கொடுங்க, ஸ்மைலி கொடுங்க. Thank you friends, thank you so much. இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much friends.